வணக்கம் பைபிளை முழுவதுமாக வாசிக்கும் நம் லட்சிய பயணத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன் இன்று நாம் ரூத்து நூலில் இரண்டாவது அதிகாரத்தை வாசிக்க இருக்கிறோம் இதுவரை நாம் மொத்த நூல்களில் பத்தொன்பது புள்ளி ஆறு சதவீதம் நூல்களை வாசித்து முடித்துவிட்டோம் இன்னும் சில நூல்களை முடித்தால் நம் பயணம் வெற்றிகரமாகும் இன்றைய வாசிப்பின் மூலம் அந்த இலக்கை இன்னும் முன்னோக்கி நகர்த்துவோம் வாங்க தொடங்குவோம் அயல்நாட்டு பெண்ணுக்கு கிடைத்த பரிவு நகோமிக்கு போவாசு என்ற உறவினர் ஒருவர் இருந்தார் அவர் செல்வமும் செல்வாக்கும் உடையவர் எலிமலைக்கென் வழியில் உறவானவர் ரூத்து நகோமியிடம் நான் வயலுக்கு போய் யார் என்னை கருணை கண் கொண்டு நோக்குவாரோ அவர் பின்னே சென்று கதிர்களை பொறுக்கிக் கொண்டு வருகிறேன் எனக்கு அனுமதி தாரும் என்றார் அவரும் போய் வா மகளே என்றார் ரூத்து ஒரு வயலுக்குப் போய் அறுவடையாளர்கள் பின்னால் சென்று அவர்கள் சிந்திய கதிர்களை பொறுக்கி சேர்த்தார் தற்செயலாக அவர் போயிருந்த அந்த வயல் எலிமலைக்கின் உறவினரான போவாசுக்கு உரியதாயிருந்தது சிறிது நேரம் கழித்து போவாசு பெத்லஹேமிலிருந்து அங்கு வந்து சேர்ந்தார் அவர் அறுவடையாளர்களை நோக்கி ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக என்றார் அவர்களும் ஆண்டவர் உமக்கு ஆசி வழங்குவாராக என்றார்கள் அவர் அறுவடையாளர்களின் கண்காணியிடம் இவள் யார் வீட்டுப் பெண் என்று கேட்டார் அதற்கு அறுவடையாளர்களுக்கு மேற்பார்வையாளராய் நியமிக்கப்பட்டிருந்த வேலையாள் இவள்தான் மோவாபு நாட்டிலிருந்து திரும்பியுள்ள நகோமியோடு வந்திருக்கும் மோவாபிய பெண் அறுவடையாளர்களின் பின்னே சென்று சிந்தும் கதிர்களை பொறுக்கிக் கொள்வதற்கு என்னிடம் அனுமதி கேட்டாள் காலை முதல் இதுவரையில் அவள் சிறிதும் ஓய்வின்றி கதிர் பொறுக்கிக் கொண்டிருந்தாள் இப்போதுதான் அவள் பந்தல் நிழலில் சற்று ஓய்வெடுத்துக் கொண்டிருக்கிறாள் என்றார் பிறகு போவாசு ரூத்தை நோக்கி பெண்ணே நான் சொல்வதை கேள் இந்த வயலைத் தவிர வேறு எந்த வயலுக்கும் போய் நீ கதிர் பொறுக்க வேண்டாம் என் வயலில் வேலை செய்யும் பெண்களுடன் இங்கேயே இரு அறுவடையாளர்கள் வேலை செய்யும் இடத்தை நன்றாக கவனித்து அங்கே போய் அவர்கள் பின்னால் கதிர் பொறுக்கும் பெண்களோடு நீயும் இரு எந்த வேலைக்காரனும் உனக்கு தொந்தரவு கொடுக்கக் கூடாதென நான் கட்டளையிட்டிருக்கிறேன் உனக்கு தாகம் எடுத்தால் அவர்கள் நிரப்பி வைத்துள்ள பாண்டங்களிலிருந்து தண்ணீர் அருந்திக்கொள் என்றார் ரூத்து போவாசின் பாதங்களில் விழுந்து வணங்கி என்னை ஏன் இவ்வாறு கருணை கண் கொண்டு நோக்குகிறீர் அயல் நாட்டு பெண்ணாகிய என்னை ஏன் இவ்வளவு பரிவுடன் நடத்துகிறீர் என்று கேட்டார் போவாசு உன் கணவன் இருந்ததிலிருந்து உன் மாமியாருக்காக நீ செய்துள்ள அனைத்தையும் கேள்விப்பட்டேன் உன் தந்தையையும் தாயையும் துறந்துவிட்டு முன்பின் தெரியாத ஒரு இனத்தாருடன் வாழ நீ வந்திருப்பது எனக்கு தெரியும் நீ செய்துள்ள அனைத்திற்கும் ஆண்டவர் உனக்கு தகுந்த பலன் அளிப்பார் இஸ்ரவேலின் கடவுளான ஆண்டவருடைய இறக்கைகளின் அரவணைப்பை நீ தேடி வந்திருக்கிறாய் அவர் உனக்கு முழு நிறைவான பலனை அருள்வார் என்றார் அதற்கு ரூத்து ஐயா கருணை மிகும் கண் கொண்டு நோக்கின்றீர் உம்முடைய பணிப்பெண் அல்லாத என்னை கனிமொழி கொண்டே தேற்றுகின்றீர் என்றார் உணவு வேலை வந்ததும் போவாசு ரூத்திடம் இங்கே வந்து இந்த அப்பத்தை எடுத்து புளித்த திராட்சை ரசத்தில் தோய்த்து சாப்பிடு என்றார் அவரும் அவ்வாறே போய் அறுவடையாளர்களுடன் உட்கார்ந்து கொண்டார் போவாசு அவருக்கு வருத்தைப் பயரும் கொடுத்தார் அவர் பசிதீர உண்ட பின்னும் சிறிதளவு உணவு எஞ்சியது பிறகு அவர் மீண்டும் கதிர் பொறுக்க எழுந்து சென்றார் போவாசு தம் அறுவடையாளர்களிடம் அரிகட்டுகள் கிடக்கும் இடத்தில் அவள் கதிர் பொறுக்கட்டும் அவளை யாரும் அடட்ட வேண்டாம் மேலும் கட்டுக்களிலிருந்து சில கதிர்களை உருவி போட்டு விடுங்கள் அவள் பொறுக்கிக் கொள்ளட்டும் யாரும் அவளை தடுக்க வேண்டாம் என்றார் என்று கட்டளையிட்டார் அவருடைய வயலில் ரூத்து மாலை வரை கதிர்களை பொறுக்கி சேர்த்தார் அவற்றை தட்டிப் புடைத்து நிறுத்தபோது வார்கோதுமை ஏறத்தாழ இருபது படி இருந்தது அவர் அதை எடுத்துக்கொண்டு ஊருக்குள் சென்று தம் மாமியாரிடம் காட்டினார் அவர் உண்டப்பின் அவர் தம் மாமியார் அவரிடம் இன்று எந்த வயலில் கதிர் பொறுக்கினாய் அது யாருடைய வயல் என்று கேட்டுவிட்டு உனக்கு பரிவு காட்டியவருக்கு ஆண்டவர் ஆசி வழங்குவாராக என்றார் ரூத்து தம் மாமியாரிடம் தாம் கதிர் பொறுக்கின வயல் இன்னாருடையது என்பதை தெரிவிப்பதற்காக நான் இன்று கதிர் பொறுக்கின வயலின் உரிமையாளர் போவாசு என்றார் நகோமி அவரிடம் அப்படியா வாழ்வோருக்கும் ோருக்கும் என்றும் பேரன்பு காட்டும் ஆண்டவர் அவருக்கு ஆசை வழங்குவாராக என்றார் மேலும் அவர் போவாசு நமக்கு நெருங்கிய உறவினர் நம்மை காப்பாற்றும் கடமையுள்ள முறை உறவினர் ஒருவர் என்றார் மோஹபியரான ரூத்து மீண்டும் அவர் அறுவடை முடியும் வரை தம்முடைய ஆள்களுடன் நகோமி தம் மருமகள் ரூத்திடம் நீ அவருடைய பணிப்பெண்களோடு இருப்பதுதான் நல்லது வேறொருவனது வயலுக்கு நீ போனால் அங்குள்ள ஆண்கள் உனக்கு தொந்தரவு கொடுக்க கூடும் என்றார் அவ்வாறே ரூத்து போவாசின் பணிப்பெண்களை விட்டு பெரியாதிருந்து வார்கோதுமையும் கோதுமையும் அறுவடையாகும் வரை கதிர் பொறுக்கி வந்தார் தம் மாமியாருடனேயே தங்கியிருந்தார் நாம் ஆயிரத்து நூற்றி எண்பத்தொன்பது அதிக இருநூற்று முப்பத்தி நான்கு அதிகாரங்களை நிறைவு செய்து விட்டோம் சில அதிகாரங்களை வாசித்தால் முழு பைபிளையும் நீங்களும் பங்கேற்றால் பைபிளை முழுமையாக வாசித்து முடிப்போம் இது நம் வாழ்க்கையிலும் ஆன்மாவிலும் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் இந்த பயணம் உங்களுக்கு நம்பிக்கையையும் சமாதானத்தையும் கொடுத்தால் இந்த வீடியோவை லைக் செய்யவும் சப்ஸ்கிரைப் செய்யவும் மறக்க வேண்டாம் பகிர்ந்து மற்றவர்களையும் இந்த பயணத்தில் சேருங்கள் நாளை மறக்காமல் வாருங்கள்